எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க எங்கள் வீட்டு கொலுவை பார்க்கலாங்க. நவராத்திரியோடைய 5ஆம் நாளுங்க. அன்றைக்கு பஞ்சமி திதிங்க. வராகி அன்னைக்கு உகந்த நாளுங்க. நான் அபிஷேகம் பண்ணியிருக்கிறேங்க. வராகி அன்னைக்கு மஞ்சள், குங்குமம், பால் 3 விதமான அபிஷேகம் பண்ணியிருக்கிறேங்க. எங்கள் வீட்டில் கொலு வச்சுருக்கிறேங்க. நான் ஒரு 14 வருஷமாக நான் கொலு வச்சுருக்கிறேங்க. எங்கள் வீட்டில் பழக்கம்லாம் இல்லைங்க, கொலு வைக்கிற பழக்கம்லாம் இல்லைங்க. ஆனால் நானாகவே எனக்குள்ளே தோணுச்சுங்க, நான் கொலு வைக்கணும் வைக்கணும்னு சொல்லி எனக்குள்ளே தோணுதுனால நான் கொலு வச்சேங்க. நான் ஃபஸ்ட்டு 2 வருஷம் நான் குவார்ட்டர்ஸில் தாங்க இருந்தேன். நான் கொலு வச்சு 2 வருஷம் கழித்து நான் சொந்த வீட்டுக்கு வந்துட்டேங்க. சொந்த வீட்டுக்கு வந்து 12 வருஷமாக நான் கொலு வச்சிட்ருக்கிறேங்க. நவராத்திரியுடைய முதல் 3 நாள் துர்க்கையாகவும், அடுத்த 3 நாள் மகாலட்சுமியாகவும், அடுத்த 3 நாள் சரஸ்வதியாகவும் இருப்பாங்க. நவராத்திரியுடைய பூஜையை பற்றி சொல்கிறேங்க. நவராத்திரியுடைய பூஜைகளின் முதல் நாளன்று அம்பாள் மகேஸ்வரியாக தோன்றுகிறாள். மது கைடபர் என்ற இரு அசுரர்களை அழித்து மனித குலத்தை காத்து பெருமையும் இந்த நாள் இந்த முதல் நாளன்று அம்பாளுக்கே சேருகிறது. இந்த முதல் நாளில் அம்பாளை மல்லிகை பூவால் அலங்கரித்து வில்வத்தால் அர்ச்சித்து தோடி ராகம் பாடி வெண்பொங்கல் நிவேதனம் செய்து வழிபட்டால் எல்லா நற்பலன்களையும் பெற முடியும். இரண்டாம் நாளன்று அம்பாள் கௌமாரியாக தோன்றி அசுரர்களை அழித்து தன் பிள்ளைகளை காத்து கொண்டாடும் நோக்கோடு தேவிக்கு முல்லை, துளசி மலர்களால் அர்ச்சித்து கல்யாணி ராகம் பாடி புளியோதரை படைத்து வழிபாடு செய்து வர நோய் நொடிகள் நீங்கும். மூன்றாம் நாள் அம்பாள் மகிஷாசுரனை வதம் செய்து மனித குலத்தை காக்க வராகி வடிவம் கொண்டாள். செண்பகம், சம்பங்கி மலர்களால் அம்பாளை அலங்கரித்து காம்போதி ராகம் பாடி சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்ய செல்வங்கள் பெருகும். நான்காம் நாளன்று மகாலட்சுமியாக அம்பாள் தோன்றி மனித குலத்தில் சகல சம்பத்துகளையும் வழங்குகிறாள். அன்று மகாலட்சுமியை மல்லிகை பூவால் அலங்கரித்து பைரவி ராகம் பாடி அன்னம் நைவேத்தியம் செய்து வழிபட்டால் மகாலட்சுமியின் அருள் கூடும்.
ஐந்தாம் நாளன்று மகாலட்சுமியை வைஷ்ணவி தேவியாய் அவதாரம் கொள்வதால் அன்று தேவியை முல்லை பூக்களால் அலங்கரித்து பந்து வராளி ராகம் பாடி தயிர் சாதம் நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் வைஷ்ணவி தேவியின் அருள் கிடைத்து சகல பாக்கியங்களும் சேரும். ஆறாம் நாளன்று மகாலட்சுமியை இந்திராணியாக தோன்றுவதால் அன்று ஜாதி மலர்களால் அம்பாளை அலங்கரி செய்து நீலாம்பரி ராகம் பாடி தேங்காய் சாதம் படைத்து வழிபட மனக்கவலைகள் எல்லாம் நீங்கும், விரோதங்களும் அகலும், வெற்றிகளும் பல கிட்டும். ஏழாம் நாளன்று சரஸ்வதி ஞான சக்தியாக தோன்றுவதால் சரஸ்வதி தேவியை வெண்தாமரையால் அலங்கரித்து தாழம்பூ, தும்பை மலர்களால் அர்ச்சித்து பிலாரி ராகம் பாடி எலுமிச்சை சாதம் படைத்து வழிபட சரஸ்வதி கடாட்சம் கிட்டும், கல்வி சிறக்கும். எட்டாம் நாளன்று சரஸ்வதி தேவி நரசிம்மவாகியாக தோன்றுவதால் அன்று ரோஜா மலர்களால் அம்பாளை அலங்கரித்து புன்னாக வராளி ராகம் பாடி சர்க்கரை பொங்கலை படைத்து வழிபட கேட்ட வரம் உடனே கிடைக்கும், ஞான சக்தியும் மிகுதியாகும். ஒன்பதாம் நாளன்று கலைமகள் சாமுண்டியாக அவதரிப்பதால் அம்பாளை செந்தாமரை மற்றும் வெள்ளை தாமரையால் அலங்கரித்து வசந்த ராகம் பாடி பால் பாயாசம் படைத்து வழிபாடு செய்வதால் தடைப்பட்டு வந்த